வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 ஏக்கரா உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு periyapatti ங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக periyapatti யிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 8 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. இது ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து ஒரு 560 அடியுமே, உங்களுக்கு கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 அடி பக்கம் வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க 1500 அடி ரோடு பேஸ் பக்கம் வந்துருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. ஓடக்கல் கலந்த மாதிரி செம்மண்ணுங்க. இது கார்னர் சைட்டாக வந்துருங்க. தெற்கும் கிழக்கும் பார்த்தா கார்னர் சைட்டுங்க இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச ரோடு பேஸுங்க. மொத்தம் வந்துங்க தெற்கும் கிழக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 1450 அடி பக்கம் வரும் ரோடு பேஸ் மட்டுங்க. கார்னர் சைட்டுங்க. உங்களுக்கு 7.5 ஏக்கர் நல்ல ரோடு பேஸ் வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது. தென்னந்தோப்பு பட்டுப்பூச்சி தான் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பக்கத்தே பாரு வீடுகளாக இருக்குதுங்க. கரெக்டாக ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய குமாரபாளையங்கிற ஏரியாங்க. கரெக்டாக பெரிய குமாரபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்குங்க, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி செட் ஆகுங்க. நல்லா ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.5 ஏக்கராங்க. 7.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 1450 அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. கார்னர் சைட்டாகவும் போயிருங்க. தாரோட மட்டத்துக்கே வந்து பூமி அமைச்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. அதுவாக வந்து ஒரு போரில் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வீடுங்க, ஒரு மாட்டு செட்டுங்க, ஒரு கார் செட்டு எல்லாமே இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படி இருந்தால் தாராளமாக பண்ணலாங்க. மொத்த ஏரியா வந்து 7.5 ஏக்கராங்க. இந்த 7.5 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து கிளாரமாக அமைஞ்ச பூமிங்க. இது ஃபுல்லாக வந்து மல்பெரி போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு மல்பெரி தான் அதிகமாக இருக்குதுங்க. இந்த உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கோழி பண்ணை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்குது. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஏன்னா கிணறு, சர்வீஸு, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற ஏரியாங்க இது எல்லாமே.
உங்களுக்கு 7.5 ஏக்கருக்கு நல்லா ரோடு பேஸும் வந்துருங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. மொத்தம் 7.5 ஏக்கருங்க. இதில் நம்ம வேணும்னா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. கரெக்டாக periyapatti யிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 8 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. palladam த்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. இதான் பூமிங்க. ஓடக்கல் கலந்த மாதிரி காடுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணால் நல்லா காப்பு பிடிக்குங்க. மொத்தம் 7.5 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா 50 சென்ட், 1 ஏக்கரா, 1.5 ஏக்கரா, 2 ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 7.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 44 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இதை மாட்டு செட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா கார் செட்டுங்க. இது கிணறுங்க. ஒரு தனி கிணறுங்க. ஒரு ஃப்ரீ ஈபி வந்துருங்க. இது வந்து வீடுங்க. அளவான ஓட்டு வீடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 7.5 ஏக்கராங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. ஒரு போர்வெல்லுங்க. ஒரு மாட்டு செட்டு, உங்களுக்கு வந்து கார் செட்டு வந்துடுங்க. வீடுன்னு வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 44 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.